ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகனின் அருளால் நாம் வாழும் வீட்டில் நிலைவாசல் படிகளுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு வழிபடுவது தேவதைகளுக்குத்தான். அத்தகைய தெய்வீக சக்தி வாய்ந்த இந்த நிலைவாசல் படியை மிதித்து கொண்டு உள்ளே ஒருபோதும் செல்லக்கூடாது. அதுபோல் ஒருபோதும் நிலைவாசல் படியில் அமரக்கூடாது. ஒரு சிலர் பொழுது போகாமல் வீட்டின் தலைவாசல் பகுதியில் அமர்ந்து கதை பேசிக் கொண்டிருப்பார்கள். இவை மிகவும் மோசமான பிரச்சனைகளை உங்களுக்கு உண்டாக்கும் என்று தெய்வீக சக்தி மூலம் நமக்கு தெரிவிக்கின்றது. படியிலிருந்து இறங்கிதான் நீங்கள் அமர்ந்து கதை பேச வேண்டும். அதுபோல் வாசல் படியில் தலை வைத்து படுக்கக்கூடாது என்பதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். அதுவும் இதற்காகத்தான். வீட்டின் தலைவாசலில் மகாலட்சுமிகளும் கதுவில் குலதெய்வமும் வாசம் செய்வதால் இந்த இடத்தில் தலை வைத்து படுக்கக்கூடாது, தரித்திரம் ஏற்படுத்தும் என்பார்கள். அதுபோல் தலைவாசலில் கால் வைத்து நிற்கக்கூடாது. அங்கு நின்று தும்புவதும் தலை வாருவதும் போன்றவற்றை செய்தால் வீட்டில் தரித்திரம்தான் உண்டாகும் என்பது ஐதீகம். இது போன்று சில தவறுகளை வீட்டில் செய்தால் பணவரவு கட்டாயம் தடைபடும். வீட்டின் உள்ளவர்களுக்கு மன நிம்மதி கெடும். கெட்ட சக்திகளும் உள்ளே நுழைவதற்கு வசதியாக நாம் அமைத்து கொடுக்கின்றோம். இவ்வாறு தலைவாசலில் நாம் செய்தால் வீட்டை பாதுகாக்கும் தெய்வங்களும் செயல்பட முடியாமல் போகிவிடும். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருபவர் நம்முடைய குலதெய்வம்தான். அதனால்தான் எப்பொழுதும் நம் வீட்டின் கதவுகளில் குடியிருப்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. சில சமயங்களில் நமக்கு தெரியாமல் நாம் சில நேரங்களில் நமக்கு வரும் ஆபத்துக்கள் விலக்கி அதிலிருந்து தலைக்கு வந்ததை தலப்பாகையோடு போகிவிட்டது என்று சொல்வோம். இதற்கு காரணம் நமது குலதெய்வம்தான் நம்முடன் இருந்து எல்லா காரியங்களும் செய்து கொடுக்கும். நம்முடைய பல கஷ்டங்களிலும் இருந்து குலதெய்வம் நம் துணையாக இருந்து பாதுகாப்பதாக ஆன்மீக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. எனவே இதுவரை தெரியாமல் செய்திருந்தாலும் இனியும் தலைவாசலில் இந்த தவறுகளை நாம் செய்யாமல் இருப்பதுதான் மிகவும் நல்லது. நமது வீட்டின் தலைவாசல் என்ற நிலைவாசல் படியில் மஞ்சள் குங்குமமிட்டு மாலை நேரங்களில் விளக்கு வைத்து வழிபடுவோம். இந்து சாஸ்திர முறைகளே பின்பற்றுவோம். அதன் வழி பாதையில் நடப்போம். வருகின்ற இளைய தலைமுறைகளுக்கு, அடுத்த தலைமுறைகளுக்கும் நம் சங்கதிகளுக்கும் நாம் இந்த பதிவை தெய்வீக பதிவாக நாம் வாழும் வாழ்க்கைக்காக நாம் சொல்லிவிட்டு செல்வோம். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, குலத்தை காக்கும் குலதெய்வத்துக்கும் அரோகரா. கலியுக வரதன் முருகன் எல்லா வீடுகளிலும் சுபிட்சமாக செழிப்பாக வழி வகுப்பார் என்று சொல்லி அரோகரா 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 என்று இந்த நிலவாசல் தலைவாசல் ரகசியத்தை இப்பதிவின் மூலம் தெரியப்படுத்தியுள்ளோம். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா.